வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிறது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருளை பற்றி தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் இந்த விஷயத்தை நீங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் அதை பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண ஈர்ப்பு கண்டிப்பாக நடக்குங்க. பணம் வந்து கண்டிப்பாக முக்கியங்க. பணம் இல்லாமல் லைஃபே கிடையாதுங்கிற அளவுக்கு தாங்க இருக்குது. பணம் இருந்தால் தாங்க சொந்தக்காரங்களே மதிக்கிறாங்க. நம்ம என்னதான் உழைச்சாலும் அதுக்கு தகுந்த சம்பளம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, நம்ம அந்த சம்பளமே வந்தாலும் வீண் செலவுகள் ஏதாவது வந்து நமக்கு அந்த பணம் பணம் இல்லாமல் போயிடுது. ஏதாவது ரூபத்தில் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அது நடக்கும். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், பணம் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை ஒரு சில பொருட்களுக்கு உண்டு. நான் சொல்கிறதெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இது எல்லாமே பணம் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. இதை வந்து நம்ம பூஜை ரூமில் எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி யூஸ் பண்ணால் நம்ம வீடு பாசிட்டிவாக மாறி நம்ம வீட்டில் எப்படி பணம் ஈர்ப்பாகும் அப்படிங்கிறத சொல்கிறது தாங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நான் ஒரு வீட்டில் எங்கள் வீட்டுக்கு பூஜைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த வீட்டு பூஜை ரூமில் வந்து இதை வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வச்சா நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நான் பயன்படுத்தினதுக்கப்புறம் எனக்கு வந்து வீடு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் வீடு அமைதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வீண் செலவுகள் கம்மியாகுது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அவங்களுக்கு யாரோ சொன்னது நம்ம வீட்டு பூஜை ரூமில் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் பேசுகிற வீடியோஸ் எல்லாமே இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நான் ஒருத்தவங்களோட மனசை குழப்ப மாட்டேன். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத ஒரு விஷயத்தை என்னோட சேனல்லேருந்து நான் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன். நம்மளால் முடிஞ்சது அந்த விஷயத்தை யாராவது பண்ணியிருப்பாங்க, இல்லது நான் செஞ்சுருப்பேன், அல்லது இது செஞ்சு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம் இருந்துச்சுன்னா மட்டும்தாங்க என்னோட சேனல்லேருந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். தவறான பதிவு எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன். என்னோட சேனலை நீங்கள் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு பூஜை ரூமில் ஒரு பித்தளை தட்டில் வந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. வசம்பு வந்து ஒரு மூணு வசம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காயின் ஏதாவது அஞ்சு ரூபா காயின் அல்லது ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சுக்கோங்க. கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே அந்த பித்தளை தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குங்க. பச்சை கற்பூரமும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பச்சை கற்பூரம் உதவும். அதே மாதிரி வசம்புக்கு அதிக பண ஈர்ப்பு தன்மை இருக்குங்க. எப்போவுமே எல்லாருமே வசம்பு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், அது பேர் சொல்லா பொருள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து யாருக்கிட்டையாவது வசம்பு கேட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வசம்பு வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம யாரும் ஒருத்தங்க வசம்பு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. கடையிலுமே பேர் சொல்லா பொருள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் ஒரு சில பேர் சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த வசம்பு வந்து அவ்வளோ ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறனால மேக்ஸிமம் யாருமே அதை கொடுக்க மாட்டாங்க. அது தெரியாதவங்க, அதை பற்றி தெரியாதவங்க யார் கேட்டாலும் கண்டிப்பாக வசம்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வசம்பு வந்து சில சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்த உடனே ஒரு ரெண்டு வயசில் பேச ஆரம்பிக்கிற பிள்ளைங்கள்லாம் ஒரு சில பிள்ளைங்க பேசாமல் இருக்கும், கொஞ்சம் பேச லேட் ஆகும். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து வசம்பை உரசி நாக்கில் தடவுவாங்க. இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பேச்சு வந்து கிளியராக இருக்கும். அந்த பேச முடியாத பிள்ளைங்க கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ப வசம்புக்கு வந்து அவ்வளோ தன்மை இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அது மருத்துவ குணம் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. பேச கஷ்டப்படுற பிள்ளைங்க, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேயே அதை நாக்கில் தடவுவாங்க அப்படின்னா பேச்சு வந்து கிளியராக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த விஷயம் நான் சின்ன பிள்ளையிலேயே நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான் நிறைய நிறைய பேருக்கு இந்த மாதிரி பண்ணி நான் அந்த விஷயத்த பார்த்துருக்கேன். வசம்பு வந்து அவ்வளோ ஈர்ப்பு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கும் வசம்பு கண்டிப்பாக உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வசம்பு இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ அந்த அந்த பித்தளை தட்டில் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த வசம்பு மூணு இது எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை தீபாதனை காட்டும்போது இதுக்கும் சேர்ந்து நீங்கள் தீபாதனை காட்டிக்கோங்க, வேற ஒன்றுமே இல்லை. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் காட்டிக்கிட்டே வரணும். அது மட்டும் இல்லை, அந்த வசம்பு ஒருவேளை பூச்சி அரிக்கிறாப்புல அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஏதாவது மரத்துக்கு கீழே கொண்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக மறுபடியும் நீங்கள் அந்த வசம்பு அல்லது அந்த ப வசம்பு பச்சை கற்பூரம் உங்களுக்கு கரைய வசம்பு மாற்றோன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க. பச்சை கற்பூரம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதில் அஞ்சு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் எது இருக்கோ நீங்கள் அதை போட்டு வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பணம் ஈர்ப்பு நல்லா இருக்குங்க. அவங்க இன்னொரு ஒரு விஷயமும் செய்கிறதா சொன்னாங்க. அந்த வசம்பை வந்து நெருப்பில் காட்டுறாங்க. நெருப்பில் காட்டிட்டு அதை ஃபுல்லாக வீட்டோட நாலு முக்குலையும் கொண்டுட்டு போய் அந்த புகையை காட்டுறாங்க. அதுதான் நாலு மூலை முடுக்கு இந்த மாதிரி இடத்துல தான் நெகட்டிவ் போய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக அவங்க வந்து நாலு மூலை முடுக்குலையும் போய் அந்த வசம்போட புகையை கொண்டு காட்டுறாங்க. ஏன்னா அந்த வீட்டில் பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, வீட்டில் எதுவும் நெகட்டிவ் இருந்துச்சு அப்படின்னா வெளியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் இந்த வாரத்துலேருந்து இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வெள்ளிக்கிழமை தோறும் அவங்க இந்த புகையை காட்டுறாங்க. இது ரொம்ப பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அவங்க இதை யாரோ ஒருத்தங்க சொல்லி அவங்க செஞ்சு பார்த்து எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தோணுது, எனக்கு கொஞ்சம் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட கேட்டு நான் இதை சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் இந்த ஃப்ரைடேலேருந்து அதை பண்ணலான் இருக்கேன். நான் அதை வீடியோவாக எடுத்து போடுறதுக்கு என்னோடய ஃபோன் குவாலிட்டி சரியில்லை, அதனால் என்னால் போட முடியாது. அதனால தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.